Puduvai update நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முத முத வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுச்சேரின்னு சொன்னாலே பலருக்கு ஞாபகம் வர்றது ஒன்று பிரெஞ்சு காலனி சிட்டிஸ் மற்றும் அழகிய கடற்கரைகள். இன்னொன்று என்னன்னு மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை தாண்டியும் பல்வேறு இடங்கள் புதுவையில் உள்ளன. அதில் முக்கியமான இடங்கள் தான் சோழர்களோட கோவில்கள். அதிலும் ராஜராஜ சோழன் போன்றவர்கள் கட்டிய பெரிய கோவில்கள் புதுவையில் மட்டுமே உள்ளன. அதனை பற்றி இந்த காணொலியில் விரிவாக நம்ம காணுவோம். வாங்க போகலாம். நமக்கு எல்லாருக்கும் ராஜராஜ சோழன் சொன்னாலே தஞ்சை கோவில் மட்டுமே முதலில் ஞாபகம் வரும். தஞ்சை கோவிலுக்கு முன்னாடியே கட்டின கோவில் புதுவையில் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? இப்போ நீங்கள் பார்க்குற ஆலயத்தோட பேரு தான் குந்தன்குழி மகாதேவர் ஆலயம். இந்த கோவிலை கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ராஜராஜ சோழன் கட்டியுள்ளார். இந்த கோவிலை அடித்தளம் முதல் கலசம் வரை கருங்காலால மட்டுமே சோழர்கள் கட்டியுள்ளார்கள். இங்கு சிவன் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குந்தன்குழி மகாதேவர் என்ற பெயரால அருளிக்கிறாரு. அவருக்கு பக்கத்திலே பார்வதி அம்மையார் அகிலாண்டேஸ்வரி அம்மன் என்னும் பெயரால மக்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவிலோட கருவறை சதுரமாகவும் விமானம் வட்டமாகவும் மேலும் சிகரம் உருண்டையாகவும் உள்ளன. அது உங்கள் பார்வைக்கு. மேலும் இந்த கோவிலில் ஸ்ரீ ராஜராஜ தேவர் எடுத்தருளிய திருக்கரளி என்ற கல்வெட்டு இங்கு பொறிக்கப்பட்டது. அதன் மூலம் இந்த கோவில் வந்து ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த கோவிலில் நிறைய கல்வெட்டுகள் ராஜராஜ சோழன் காலம் முதல் குலோத்துங்க சோழன் காலம் வரை இருப்பதை நம்மளால் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த கோயிலில் உள்ள கல்வெட்டுகள் எந்த வரிசையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜனில் தொடங்கி முதலாம் ராஜேந்திரன், முதலாம் ராஜாதிராஜன், இரண்டாம் ராஜேந்திரன், வீர ராஜேந்திரன், முதலாம் குலோத்துங்க சோழன், விக்ரம சோழன் ஆகியவரின் மெய்கீர்த்திகள் கல்வெட்டுகள் இந்த கோயிலில் காணப்படுகின்றன. இந்த கோயிலோட விமானத்தை பார்த்தீங்கன்னா வடக்கு பிரம்மாவும் மேற்கு விஷ்ணுவும் தெற்கு தட்சிணாமூர்த்தியும் கிழக்கு முருகனும் அழகான சிற்ப வடிவில் காட்சியளிக்கிறார்கள். இந்த கோவில் எங்கே கட்டப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுவையில் உள்ள மதகடிப்பட்டு என்னும் ஊரில் அமையப்பெற்று இருக்கிறது. இந்த மதகடிப்பட்டு என்னும் ஊரோட பழைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருபுவனை மகாதேவி சதுர்வேதி மங்கலம் என்பதே இந்த கோவில் அந்த காலத்தில் அமையப்பெற்றிருந்த இடம். இந்த ராஜராஜ சோழனோட கோயிலை தாண்டி போனால் அடுத்த ஊர்களான திருவண்டார் கோயில் மற்றும் திருபுவனையில் இரண்டு சோழர் கோயில்கள் உள்ளன. திருவண்டார் கோவிலில் சிவன் ஆலயமும் திருபுவனையில பெருமாள் கோவிலும் அடுத்தடுத்து கட்டப்பட்டுள்ளன. இந்த இரண்டு கோயில்களும் யாரு கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பராந்தக சோழனால கட்டப்பட்டுள்ளது. மேலும் அவ்விரு கோயில்களை பற்றி இந்த காணொலியில் நம்ம காண்போம். வாங்க போலாம்.
வணக்கம் Puduvai update நண்பர்களே, இன்னைக்கு நாம வந்திருக்க கோவில் புதுவை மாநிலத்தில் உள்ள திருவண்டார் கோவிலில் உள்ள ஸ்ரீ பஞ்சநாதீஸ்வரர் திருக்கோவில்.
பழங்காலத்தில் இந்த ஊரோட பேர் வடுகூர். இந்த கோவிலை வடுகூர் திருக்கோவில் என சொல்லுவாங்க. அதுவே நாளடைவில் திருவண்டார் கோவில் என மருவி இன்று திருவண்டார் கோவில் என அழைக்கப்படுகிறது. இந்த சிவன் கோவில் வடுகூரில் அமைந்ததால இந்த சிவனை வடுகீஸ்வரர், பஞ்சநாதீஸ்வரர் எனும் பெயரால் அழைக்கிறாங்க. இந்த கோவிலில் இருக்க அம்பால ஸ்ரீ திரிபுர சுந்தரி, ஸ்ரீ வடுவகீர் கண்ணகி என்னும் பெயரால் அழைக்கிறாங்க. இந்த கோவிலோட வரலாற்றை உற்று நோக்கினால் இந்த கோவிலை முதலாம் பராந்தக சோழன் கட்டியிருக்கலாம் என அறியப்படுகிறது.
இந்த கோவிலோட வேலைப்பாடை வச்சு இது ஒரு சிறிய தஞ்சை கோவில் எனவும் நீங்கள் கூறலாம். மேலும் இந்த கோவிலில் முதலாம் ராஜராஜ சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன் மற்றும் குலோத்துங்க சோழனோட கல்வெட்டுகள் காணப்படுகிறது.
வணக்கம் மக்களே, இதான் புதுவை திருபுவனையில் உள்ள தோத்தாத்ரிநாதர் கோவில். இந்த கோவில்ல மூலவராக தோத்தாத்ரிநாதர் என அழைக்கப்படும் வரதராஜ பெருமாள் வீற்று இருக்கிறாரு. இந்த திருமால் கோவில் யாரால கட்டப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பராந்தக சோழனால கட்டப்பட்டிருக்கு.
இந்த பராந்தக சோழன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனோட தாத்தா தான்.
ஒரு சோழ மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதியை தொள்ளாயிரத்தி ஏழுல இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் ஆண்டிருக்காரு. இந்த இடைப்பட்ட காலத்துல தான் Thirubuvanai Chaturvedi Mangalam என அழைக்கப்படும் இன்றைய திருபுவனையில இந்த கோவிலை இவர் கட்டியிருக்காரு.
இவர் கட்டிய காலத்துல இந்த கோவிலுக்கு இவர் வைத்த பெயர் வீரநாராயணன் விண்ணகரம். இந்த வீரநாராயணன் என்பது இவரோட வெற்றி பெயர். பல போர்களில் வென்றதுனால இவருக்கு வீரநாராயணன் என்ற பெயரும் சூட்டப்பட்டது. பொதுவாக எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியே உள்ள சுற்றுப்புறத்தில் மட்டும்தான் நம்மளால சுற்றி வர முடியும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் கருவறையில் இருக்க பெருமாளை சுற்றி வர மாதிரி கட்டியிருக்காங்க சோழர்கள். மேலும் இந்த கோவிலில் பல்வேறு சோழ மன்னர்களுடைய சிற்பங்கள் கல்வெட்டுகளாக செதுக்கப்பட்டு இருக்கிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள நமது சேனல் Puduvai update-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.